அனைவருக்கும் வணக்கம். Saththiyam Vellum Tharunam என்ற தலைப்பின் கீழ் நாம் பல கேள்விகளையும் அதற்கான விடைகளையும் பார்க்க இருக்கின்றோம். இன்று எம்முடன் பதில்களை கூறுவதற்காக இணைந்திருக்கின்றார் சகோதரி தர்மிதா அவர்கள். வணக்கம் சகோதரி.
வணக்கம்.
இன்று நாம் பார்க்க போகின்ற விடயம் எவ்வாறு தியானம் செய்வது என்பதை பற்றித்தான். அதற்கு நாம் முதலில் சில விடயங்களை அறிந்திருக்க வேண்டும். அது என்னவென்றால், இன்றைய காலத்தில் மனிதர்கள் தேடிக்கொண்டிருப்பது உண்மையான அமைதியும் சந்தோஷத்தையும் தான். ஆனால் பௌதிகமான பல விடயங்களில் அதற்கான மாற்றத்தை கொண்டு வந்தாலும் நிரந்தரமான தீர்வு என்பது எவருக்குமே கிடைப்பதில்லை. ஏனென்றால் அனைத்துமே எம்முடைய மனதில் தான் தங்கியுள்ளது. எப்போது எம்முடைய மனம் ஒருமைப்பாடாக இருக்கின்றதோ அப்பொழுதுதான் எம்மால் உண்மையான அன்பு, அமைதி, சந்தோஷத்தை உணர முடியும். அதற்காகத்தான் நாம் தியானத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக நாம் சகோதரியிடம் வினவப்போகும் முதலாவது கேள்வி, நீங்கள் கூறுங்கள் சகோதரி, தியானம் என்பது என்ன? அதாவது நாம் தியானம் செய்ய வேண்டும் என்றால் அதற்கு முதல் படி என்ன? பல படைமுறைகள் இருக்கலாம். முதலாவதாக நாம் எம்மை எவ்வாறு தியானம் செய்வதற்காக தயார்படுத்திக் கொள்ள வேண்டும்?
ஆம், நிச்சயமாக தியானம் என்பதற்கு பல படிமுறைகள் உள்ளன. சிலர் நினைப்பது எடுத்த எடுப்பிலேயே தியானம் செய்து விடலாம், குறுகிய காலத்திற்கு அந்த தியானத்தை செய்தால் பல மாற்றங்களை நாம் நமது வாழ்வில் அனுபவம் செய்யலாம் என பலர் நினைப்பார்கள். அத்துடன் அனைவரும் பொதுவாக நினைப்பது என்னவென்றால் பௌதிகமான வழிமுறைகளைத்தான் அனைவரும் தற்காலத்தில் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அதாவது பௌதிகமான வழிமுறைகளை சிலர் பின்பற்றுவதால் மன ஒருமைப்பாட்டை சாத்தியப்படுத்தலாம் என்று தற்காலத்தில் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். உதாரணமாக அமைதியான இடம், அதாவது ஏகாந்தமான இடம், மற்றவர்களின் தொந்தரவில்லாத இடம் அமைய வேண்டும். அத்துடன் தளர்வான உடைகளை அணிந்து கொண்டால் தியானம் செய்ய இலகுவாக இருக்கும். யோகா செய்வது நல்லம், அதனூடாக மன ஒருமைப்பாட்டை ஏற்படுத்தலாம் என்று ஒரு சிலர் அவ்வாறு நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அத்துடன் சில உணவு பழக்க முறைகளை மாற்றிக்கொள்வதன் மூலமும் மன ஒருமைப்பாட்டை ஏற்படுத்தலாம் என பல வழிமுறைகளுக்கூடாக அனைவரும் ஏதோ முயற்சி எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் ஒரு கட்டத்தில் அவர்களது முயற்சியிலிருந்து களைப்படைந்து போவதும் விரக்தி அடைவது இவ்வாறான சூழ்நிலைகளும் தற்காலத்தில் அதிகமாக காணப்படுகிறது. அதற்கு உண்மையில் காரணம் என்னவென்றால் அவர்கள் அகத்தை பற்றி ஒருபோதும் சிந்திப்பதில்லை. அதாவது அகத்தில் என்ன மாற்றத்தை கொண்டு வரலாம் என்பது தற்காலத்தில் குறைவாக உள்ளது. பல பிரச்சனைகளுக்கு மேலோட்டமான முறையில் தீர்வை காண்பதால் தான் தற்காலத்தில் சில பிரச்சனைகள் தீர்வுக்கு வருவதில்லை. ஆனால் உண்மையில் அதன் வேரை கண்டுபிடித்து எவ்வாறு தீர்வு காணலாம் என முயற்சி எடுத்தார்கள் என்று சொன்னால் நிச்சயம் அதில் வெற்றி அடைந்து கொள்ளலாம். ஆகவே மன ஒருமைப்பாடு என்பது தற்காலத்தில் சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை அவசியமான ஒரு விடயமாகும். அந்த வகையில் மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கு முன்னர் நாம் சில படிமுறைகளை இந்த தியான நிலையத்தினூடாக கற்றுக் கொடுக்கின்றோம். அதில் 7 படிமுறைகள் உள்ளன. அந்த படிமுறைகளில் முதலாவது சுயத்தை பற்றி உணர்ந்து கொள்ளுதல். சுயம் என்பது என்ன, அதை பற்றி நாம் அறிந்து கொள்வதன் ஊடாக நம்மில் மாற்றத்தை கொண்டு வரலாம். முதலாவது சுயத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவதன் மூலம் மன ஒருமைப்பாட்டை இலகுவாக கையாளலாம். உண்மையில் அனைவரும் சுயம் என்று கருதும் போது நினைப்பது எமது உடல் சார்ந்த விடயங்களைத்தான் பொதுவாக நினைப்பார்கள். எமக்கு உள்ள ஆற்றல் அவற்றை பற்றி பெரும்பான்மையினர் சுயம் என்று கருதுவார்கள். உதாரணமாக பார்த்தீர்கள் என்றால் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்ற விஞ்ஞானி அனைவருக்கும் தெரிந்த ஒருவர்.
ம்.
அவர் மிக அற்புதமான கண்டுபிடிப்புகளை அவரது காலத்தில் கண்டுபிடித்திருந்தார். இருப்பினும் அவர் இறந்து பல வருடங்கள் கடந்துவிட்டன எமக்கு தெரியும். ஆனால் அவரது மூளையை தற்போதும் நூதன சாலையில் வைத்து பாதுகாத்து கொண்டு வருகின்றார்கள். இருந்த போதிலும் அந்த மூளையை வைத்து புதிய விதமான கண்டுபிடிப்புகள் எதையும் கண்டுபிடிக்கவில்லை.
ம்.
காரணம், அவர் உயிருடன் இருக்கும் போது அந்த மூளையை வைத்து அவர் பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தார். ஆனால் அவர் இறந்த பின்னர் அந்த மூளை மாத்திரம் உள்ளது, ஆனால் அதை வைத்து எவரும் கண்டுபிடிக்கவில்லை. காரணம், ஆற்றல் அனைத்தும் நாம் மூளையில் தான் தங்கியுள்ளது என்று கூறுகின்றோம். ஆனால் உண்மையில் ஆற்றல் அனைத்தும் மூளையில் இருந்திருந்தால் அவர் இறந்த பிறகு கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்திருக்கலாம்.
அந்த மூளையை வைத்து.
ஆம், ஆனால் அவர்கள் கண்டுபிடிக்காததற்கு காரணம், எமது மூளையில் ஆற்றல்கள் இருந்தாலும் எம்மை இயக்கும் சக்தி என்பது வேறுபட்ட ஒரு சக்தி எம்மிலிருந்து.
ம்.
அதைத்தான் நாம் சுயம் என்று அழைப்போம்.
ஆம், சகோதரி அவர்கள் கூறினார்கள், எம்முடைய சுயம் என்பது எமது உடலில் இருந்து ஒரு வேறுபட்ட சக்தி. அந்த சக்தி என்ன? அந்த சக்தியை பற்றி தான் நாம் அடுத்த வினாவை வினவ இருக்கின்றோம். ஆம் சகோதரி, உங்களுக்கான அடுத்த கேள்வியானது, நீங்கள் கூறினீர்கள் நம்முடைய சுயம் என்பது இந்த உடலில் இருந்து ஒரு வேறுபட்ட சக்தி. அந்த சக்தியை பற்றி கூறுங்கள். அது எவ்வாறு இருக்கும், அதற்கான பெயர் என்ன, அதன் மூலம் என்னவெல்லாம் செய்ய முடியும், அதை பற்றி கூறுங்கள்.
உண்மையில் ஆற்றல் அனைத்தும் இந்த உயிர் சக்தியில் தான் தங்கியுள்ளது.
ம்.
உதாரணத்திற்கு எமது கையை எடுத்துக்கொண்டோம் என்றால் அதை என்னுடையது என்று தான் சொல்வோம், நான் கை என்று சொல்வதில்லை.
ம்.
அதே போல்தான் எனக்கு உடைமையாக இருக்கும் பொருட்களையும் நாம் எம்முடைய பொருட்கள் என்று சொல்லுவோம். ஆனால் நான் அந்த பொருள் என்று சொல்வதில்லை.
ம்.
காரணம் என்ன?
அதாவது என்னிலிருந்து அது வேறுபட்ட ஒரு பொருள், அதனால் தான் அதை நாம் என்னுடையது என்று சொல்கின்றோம்.
ம்.
அப்படி என்றால் நான் என்பது இந்த உடலிலிருந்து வேறுபட்ட சக்தி. ஏனென்றால் இந்த உடலை நாம் என்னுடையது என்று தான் சொல்கிறோம், நான் உடல் என்று சொல்வதில்லை.
ம்.
அப்படி என்றால் எனக்குள் இருந்து வேறு ஒரு சக்தி தான் அதை சொல்கின்றது. அதைத்தான் நாம் ஆத்மா, அதாவது ஆன்மா, உயிர் என்று அழைப்போம், ஜீவன் அவ்வாறும் அழைப்போம். உண்மையில் ஆத்மாவில் தான் அனைத்து ஆற்றல்கள், சக்தி அனைத்தும் தங்கியுள்ளது. உதாரணத்திற்கு ஒருவரின் தாய் இறந்து விட்டார் என்று சொன்னால் அந்த உடலை எப்போது எடுப்பார்கள், அந்த பொடியை எப்போது எடுப்பார்கள், சடலம், அவ்வாறான வார்த்தைகளைத்தான் பிரயோகிப்பார்கள். காரணம், அந்த உடலிலிருந்து உயிர் பிரிந்து விட்டது.
ம்.
உயிர் பிரிந்து விட்டால் அந்த உடலின் பெறுமதி குறைந்து விடுகிறது. அத்துடன் அதனால்தான் எமது ஆற்றல் அனைத்தும் அந்த ஆன்மாவில் தான் தங்கியுள்ளது என்று கூறுகிறோம்.
ஆம்.
அதைத்தான் நாம் சுயம் என்று சொல்ல வேண்டும். அதுதான் உண்மையில் சுயம். ஆன்மா என்பது எமது உடலை இயக்கும் சக்தி தான். அதாவது உதாரணத்திற்கு ஒரு வாகனத்தை எடுத்துக்கொண்டால் அந்த வாகனத்தின் முக்கிய பாகங்கள் எங்கு உள்ளதோ, அந்த வாகனம் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் சிறிதாக இருந்தாலும் அதன் முக்கிய பாகங்கள், உதாரணமாக அந்த பிரேக், ஹோன், அவை எங்கு உள்ளதோ அங்குதான் அதன் சாரதி இருப்பார்.
ம். ம்.
அதே போல் இந்த உடலை பிரதானமாக இயக்கக்கூடிய சுரப்பிகள் மூளையில் உள்ளது. அந்த சுரப்பிகளுக்கு அண்மையில் தான் எமது ஆத்மாவும் உள்ளது என்பது விஞ்ஞான ரீதியான உண்மை. நெற்றிப்புருவ மத்தியில் தான் அந்த ஆத்மா அமைந்துள்ளது. அந்த ஆத்மாவின் வடிவம் ஜோதி புள்ளி வடிவம், அதாவது சிறிய நட்சத்திரம் போன்ற வடிவில் இந்த ஆத்மா உள்ளது. இந்த ஆத்மாவின் உண்மையான குணங்கள் என்னவென்றால் அனாதியானது, அழிவற்றது, அன்பு, அமைதி, சந்தோஷம், இது போன்ற நல்ல குணங்கள் தான் உண்மையில் ஆத்மாவினுடைய குணங்கள்.
ம்.
இந்த ஆத்மா அழிவற்றது என்று நாம் சொல்கின்றோம். இந்த ஆத்மாவை நாம் ஊனக்கண்களால் பார்க்க முடியாது. அதாவது இந்த ஆன்மா என்பது உண்மையில் சடப்பொருட்களால் ஆக்கப்படவில்லை. இந்த உடல் தான் சடப்பொருட்களால் ஆக்கப்பட்டுள்ளது. அதனால் அது அழியக்கூடியது. உயிர் சக்தி என்பது அழிவற்றது. உண்மையில் ஆன்மா என்பது இந்த உடலிலிருந்து வேறுபட்ட சக்தி என்பது உங்களுக்கு புரிந்திருக்கும்.
ம்.
அத்துடன் என்னிலிருந்து வேறுபட்ட அனைத்து பொருட்களுமே நிரந்தரமற்றது எனும் உண்மையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அத்துடன் ஆன்மா என்பதும் தனியே இயங்காது, உடல் என்பதும் தனியே இயங்காது. இந்த பஞ்சபூதங்களாலான உடலும் இந்த ஆன்மாவும் ஒரு சேர இயங்கும் போதுதான் ஒரு பூரணமான மனிதன் என்று நாம் அழைப்போம்.
ஆம் சகோதரி, தெளிவாக கூறினீர்கள். இப்பொழுது நாம் அறிந்திருந்த விடயம் என்னவென்றால், நான் என்பது, அதாவது சுயம் என்பது ஆத்மா. நான் ஒரு ஆத்மா. இந்த ஆத்மாவின் வடிவம் ஒரு சின்னஞ்சிறிய நட்சத்திரமான ஒளிப்புள்ளி வடிவம். இந்த ஆத்மாவின் குணங்களை பற்றி பார்த்தோம். மேலும் பல தெளிவான விளக்கங்களை இந்த சகோதரியிடமிருந்து பெற்றுக்கொண்டோம். சகோதரியிடம் நாம் வினவக்கூடிய மூன்றாவது கேள்வி என்னவென்றால், சகோதரி நீங்கள் கூறுங்கள் இப்பொழுது, நான் ஒரு ஆத்மா என்று கூறினீர்கள். ஆத்மா இந்த நெற்றி புருவத்தின் மத்தியில் இருக்கின்றது என்று கூறினீர்கள்.
அதன் வடிவம், அதன் குணங்களை கூறினீர்கள். இப்பொழுது நீங்கள் கூறுங்கள், எம்முடைய நோக்கம் மன ஒருமைப்பாடு. எம்முடைய மனம் எங்கிருக்கின்றது அதை பற்றி கூறுங்கள். எமது எண்ணங்கள் உருவாகுவது, ஆத்மாவிற்கும் அதற்குமான தொடர்பு என்ன? இப்பொழுது நீங்கள் அந்த ஆத்மாவை பற்றி விரிவாக கூறுங்கள்.
ஆம், நீங்கள் மனதை பற்றி கேட்டீர்கள். உண்மையில் மனம் என்பது ஆத்மாவின் ஒரு பகுதிதான். அதாவது ஆன்மாவிற்கு 3 பகுதிகள் உள்ளன: மனம், புத்தி, சம்ஸ்காரம் என்று. இதில் மனம், புத்தி என்பது உண்மையில் அனைவருக்கும் தெரிந்த ஒரு வார்த்தை.
ஆம்.
ஆனால் சம்ஸ்காரம் என்பது ஒரு சமஸ்கிருத சொல் என்று சொல்லலாம். அதை நினைவுகள், பதிவுகள், அதாவது ஆழ்மனம் என்று தமிழில் சொல்வார்கள். அதாவது இந்த ஆழ்மனம் என்பதில் எந்த விடயங்கள் பதியும் என்று சொன்னால் ஆழமாக பாதிக்கப்பட்ட விடயங்கள் பதியும், அல்லது நாம் மீண்டும் மீண்டும் செய்யும் விடயங்கள் பதியும். உதாரணமாக கல்வி கற்கும் காலங்களில் பார்த்தோம் என்று சொன்னால் தேவாரங்கள் பாடமாக்குவார்கள், அதாவது மனனம் செய்வது, திருக்குறள் மனனம் செய்வார்கள். அவ்வாறு பல விடயங்களை மாணவர்கள் மனனம் செய்து கொள்வார்கள். காரணம், மீண்டும் மீண்டும் நாம் செய்யும் போது அது எம்மில் பதிந்துவிடும் என்பதற்காகத்தான். ஆனால் அவ்வாறான விடயங்களை மனனம் செய்து நிலைநிறுத்தி கொள்வதால் மனம் பாரமாகியோ அல்லது அசௌகரியமாகவோ இவர் உணர மாட்டார்கள். காரணம், அவை நல்ல விடயங்கள் என்பது தெரியும்.
ம்.
ஆனால் அதுபோல் நாம் நல்ல விடயங்களை மீண்டும் மீண்டும் செய்வது எமக்கு பரவாயில்லை. ஆனால் தீய விடயங்களும் எம்மில் ஆதிக்கம் செலுத்துகின்றது. அதாவது மீண்டும் மீண்டும் நல்ல விடயங்களை செய்யும் போது நன்மை உணர்வது போல் எமக்கு பாதகமான விடயங்களை மீண்டும் மீண்டும் செய்வதனால் நாம் பாதிப்புக்குள்ளாகின்றோம். உதாரணமாக நாம் ஒரு நாளில் பல தடவைகள் டென்ஷன் ஆகின்றோம், பயப்படுகின்றோம், கோபப்படுகின்றோம்.
ம்.
இவ்வாறு பல விடயங்களை சொல்லலாம். அவை கூட எம்மை பாதிக்க செய்யும். அதாவது பல வருடங்களுக்கு முன்னர் மனனம் செய்து கொண்ட தேவாரம், திருக்குறள் போன்றவையே எமக்கு நீண்ட காலத்திற்கு பிறகு மனதில் உள்ளது என்று சொன்னால் அந்த பாதிக்கப்பட்ட விடயங்கள், அதாவது ஒரு நாளில் 10 தடவை கோபப்பட்ட சந்தர்ப்பங்களும் உண்டு.
ம்.
ஒரு நாளில் நாம் பல தடவைகள் டென்ஷன் ஆகியிருப்போம். அவை கூட எம்மில் ஆதிக்கம் செலுத்தும். அவ்வாறான அந்த பதிவுகள் எம்மில் இருப்பதால் அவை சார்ந்துதான் நாம் உருவாக்கும் சிந்தனைகளும் வரும். அதாவது மனம் என்பது எண்ணங்களை உருவாக்குவது, புத்தி என்பது தீர்மானம் எடுப்பது. அதன் பிறகு எமது பழக்க வழக்கங்கள், அதாவது எம்மில் என்ன நினைவுகள் பதிவுகள் உள்ளனவோ அதற்கேற்ற வகையில் தான் எமது செயற்பாடுகள் அமையும்.
ம்.
உதாரணத்திற்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஒரு மாம்பழம் எமக்கு முன்னால் வைக்கப்பட்டுள்ளது என்று கூறினால் அந்த மாம்பழத்தை பார்த்து மனம் எண்ணத்தை உருவாக்கும், அது ஒரு மாம்பழம் என்று. ஆனால் புத்தி அதை தீர்மானிக்கும், அதை கழுவி சாப்பிடுவதா அல்லது வெட்டி மற்றவர்களுக்கு பகிர்ந்தளித்து சாப்பிடுவதா என்பதை பற்றி புத்தி தீர்மானம் எடுக்கும். ஆனால் எமக்கு எது இறந்த காலத்தில் பதிவாகியுள்ளது, அதாவது நாம் வழமையாகவே அதை கழுவி சுத்தமாக்கி வெட்டி மற்றவர்களுக்கு வழங்குபவர்களாக இருந்தால் அந்த விதத்திலேயே நாம் செயற்படுவோம். அதாவது எமது செயற்பாடுகள் எதிலிருந்து ஆரம்பமாகின்றதுன்னு சொன்னால் அந்த பதிவுகளிலிருந்து தான்.
ம்.
ஆகவே நாம் அந்த பதிவுகளில் நிச்சயம் கவனம் செலுத்த வேண்டும். அதை சார்ந்துதான் எமது சிந்தனைகள் உருவாகின்றது. அதாவது சிந்தனைகளை நாம் மூன்று விதமாக பிரிக்கலாம். சாதகமான சிந்தனை, வீணான சிந்தனை, எதிர்மறையான சிந்தனை. இதில் சாதகமானது என்பது நமக்கு தெரியும். மற்றவர்களுக்கு மரியாதை கொடுத்தல், வளைந்து கொடுத்தல், பணிந்து நடத்தல், இவ்வாறான பல விடயங்களை கூறலாம். அத்துடன் வீணானவை என்று சொன்னால் அனாவசியமான கற்பனைகள், அளவுக்கு அதிகமான கற்பனைகளை கூறலாம். அல்லது இறந்த காலத்தை பற்றி அதிகம் சிந்திப்பது. இறந்த காலத்தை பற்றி சிந்திப்பதன் மூலம் அந்த இறந்த கால விடயங்களை நம்ம மாற்ற முடியாது. அதேபோல் எதிர்காலத்தை பற்றி அதிகமான சிந்தனை, மற்றவர்களின் குறைகளை பற்றி சிந்தித்தல், அல்லது அனாவசியமான விடயங்களை இந்த பொருத்தமில்லாத நேரங்களில் சிந்தித்தல், இவற்றையெல்லாம் நாம் வீணான சிந்தனை என்று கூறலாம். அடுத்த விடயம் என்னவென்றால் எதிர்மறையான சிந்தனை. எதிர்மறையான சிந்தனை என்று கூறும்போது வளைந்து கொடுக்காமல் இருத்தல், எரிச்சல் படுதல், பொறாமைப்படுதல், அதாவது எதிரான உணர்விற்கு காரணமான சிந்தனைகளை நாம் எதிர்மறையான சிந்தனைகள் என்று கூறலாம். இவ்வாறான மூன்று வகையான சிந்தனைகளிலும் எவை அதிகமாக எம்மில் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ அதை சார்ந்துதான் எமது அன்றாட செயற்பாடுகள் அமையும்.
ம்.
ஆகவே இந்த மூன்று விடயங்களிலும் நாம் கவனம் செலுத்துவது அவசியம். அதாவது பெரும்பான்மையான சந்தர்ப்பங்களை சாதகமாக்குவதே எமது கையில் தான் தங்கியுள்ளது. உதாரணமாக பார்த்தீர்கள் என்றால், ஒரு தாய் தனது பிள்ளையை அதிகாலையில் எழுப்புகிறார். அந்த நேரம் அந்த பெண் பிள்ளை அவர் வந்து சிந்திக்கலாம், இரண்டு விதமாக சிந்திக்கலாம். ஒன்று, என்ன இந்த தாய் இந்த நேரத்தில் எழுப்புகிறார் என்று சிந்திக்கலாம். அல்லது எமது தாய்க்கு என்னில் எவ்வளவு அக்கறை, நான் கல்வி கற்க வேண்டும், நல்ல முறையில் வாழ வேண்டும் என்பதற்காக தான் அதிகாலையில் என்னை எழுப்புகிறார் என்றும் நினைக்கலாம். அந்த பிள்ளை எதிர்மறையான சிந்தனையை அதிகாலையிலே உருவாக்கினார் என்று சொன்னால் அந்த நாள் முழுவதும் அந்த சிந்தனை தான் செல்வாக்கு செலுத்தும். அவர் எழும்பும் போதே கோபத்துடன் எழும்புகிறார். அந்த சிந்தனை தான் அவருக்கு அந்த நாள் முழுவதும் தன்னில் செல்வாக்கு செலுத்தும். ஆனால் நல்ல விதமான எண்ணத்தை அவர் எழும்பும் போதே உருவாக்கினார் என்று சொன்னால் அந்த நாள் முழுவதும் அவர் நல்ல முறையில் நடந்து கொள்வார்.
ம்.
அதாவது இதிலிருந்து நாம் விளங்க வேண்டும் என்னவென்றால், பெரும்பான்மையான சந்தர்ப்பங்களை சாதகமாக்குவதே எமது கையில் தான் தங்கியுள்ளது.
சகோதரி அவர்கள் கூறிய விடயம் எமக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. அற்புதமான விடயங்கள் எமக்காக அவர் கூறியிருந்தார். அதாவது ஆத்மாவிற்கு மூன்று பகுதிகள் உள்ளது, மனம், புத்தி, சம்ஸ்காரம் என்று புதிய விடயங்களை கூறினார்கள். இந்த பகுதிகளை பற்றி நமக்கு விளக்கமாக தனியாக விளங்கப்படுத்தி இருந்தார்கள். அதில் நாம் இறுதியாக சிந்திக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், மனதில் உருவாகும் எண்ணங்கள் மூன்று வகையாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன. சாதகமான எண்ணம், வீணான எண்ணம், எதிர்மறையான எண்ணம் என்று. நாம் சாதகமான எண்ணங்களை உருவாக்கினால் எமது வாழ்வு, அதாவது அன்றைய நாள் முழுவதும் சாதகமாக சந்தோஷமாக இருக்கும். எதிர்மறையான எண்ணங்களை உருவாக்கினால் நாம் அதன் தாக்கத்திற்கு, அந்த ஆதிக்கத்திற்குள் தான் இருப்போம் என்று ஒரு விடயத்தை கூறியிருந்தார். சகோதரி அவர்கள், நீங்கள் கூறுங்கள். இப்பொழுது நாம் சாதகமான எண்ணங்களை உருவாக்க வேண்டும் என்று கூறினீர்கள். இதற்கு பிறகு சாதகமான எண்ணங்களை உருவாக்குவது எவ்வாறு, அது நடைமுறை வாழ்க்கைக்கு சாத்தியப்படும்? அதாவது அனைத்தையும் அறிந்திருந்தாலும் எமக்கு அது நீண்ட காலத்திற்கு அதை நடைமுறைப்படுத்துவது என்பது ஒரு சிரமமான, ஒரு சாத்தியப்படுமா என்ற ஒரு கேள்வி உள்ளது. அப்போ நீங்கள் கூறுங்கள், சாதகமான விடயங்களை எவ்வாறு நாம் நடைமுறைப்படுத்துவது, அதை எவ்வாறு உருவாக்குவது என்பதை பற்றி.
அதாவது சாதகமான விடயங்களை நாம் நீண்ட காலத்திற்கு எம்முள் கிரகிக்க வேண்டும் என்று சொன்னால், அதாவது ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் நாம் சரியான முறையில் தான் நடந்து கொள்கின்றோமா அதை நாம் இனங்காண வேண்டும். அதாவது சில விடயங்கள் அனாவசியமான முறையில் எமது நேரத்தை வீணாக்குவதாக அமைகின்றது. உதாரணமாக பார்த்தீர்கள் என்றால் சிலர் கூறுவார்கள், நான் நியாயத்திற்கு கோபப்படுகிறேன், அவ்வாறெல்லாம் கூறுவார்கள். அதாவது அதை பார்த்தீர்கள் என்று சொன்னால், உதாரணமாக அவர்கள் ஒரு நாடகம், தொடர் நாடகம் பார்க்கும் பழக்கம் உள்ளவர்களாக இருப்பார்கள். அந்த நேரம் அந்த தொடர் நாடகத்தில் அந்த கதாநாயகியை வில்லன் கத்தியால் குத்தச் செல்லும் போது திடீரென்று அவர்களுக்கு கோபம் வரும். இவ்வாறு பல சந்தர்ப்பங்களில் கோபப்படுவார்கள். அவர்கள் தொடர் நாடகம் பார்ப்பவர்கள் என்று சொன்னால் தொடர்ந்து அவர்கள் நாடகங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போது 3 மணித்தியாலங்கள் ஒவ்வொரு நாளும் பார்க்கிறார்கள் என்று வையுங்கள். அதில் எத்தனை தடவைகள் இவ்வாறு கோபப்பட்டு டென்ஷன் ஆவார்கள். உண்மையில் பொழுதுபோக்கு என்பது எமது மனதை அமைதிப்படுத்தி எம்மை ஒரு சாந்தமான நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒன்று. ஆனால் பொழுதுபோக்கிற்கே இவ்வாறு பயம், டென்ஷன் அவைகள் ஏற்பட்டால் அந்த ஆன்மா என்ன செய்யும்? அதன் உண்மையான சக்தியை இழந்துவிடும். அதனால் என்ன நடக்கின்றது என்று சொன்னால், ஆன்மா இவ்வாறு அனாவசியமான விடயங்களில் தனது சக்தி இழந்து கொண்டு செல்வதால் அந்த இழந்த சக்தியை அடைய வேண்டும், அதாவது இழந்த அன்பு, அமைதி, சந்தோஷத்தை அடைய வேண்டும் என்பதற்காக நிர்பந்தமான ஒரு சூழ்நிலை உருவாகுகின்றது. அதனால் தான் தற்காலத்தில் பல ஒழுக்க சீர்கேடுகள் இடம்பெறுகின்றன. உதாரணத்திற்கு ஒரு தற்காலத்தில் 10ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் கூட மதுபானம் அருந்துகிறார்கள். ஏன் இவ்வாறு செய்கிறீர்கள் என்று கேட்டால், நாங்கள் என்ஜாய் பண்ணுகிறோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் உண்மையில் என்ஜாய் என்பது நல்ல விடயம். ஆனால் அவர்கள் செல்லும் வழியை பாருங்கள், அது நிச்சயம் தவறான வழி. அதாவது இவ்வுலகில் பல அமைப்புகள் பல வழிமுறைகளுக்கூடாக மக்களை திருத்த வேண்டும் என்று முயற்சி எடுக்கிறார்கள். அதாவது நீங்கள் இதை செய்ய வேண்டாம், இதை செய்ய வேண்டாம், அதை செய்ய வேண்டாம் அவ்வாறு கூறுகின்றார்கள். ஆனால் அதை செய்யாமல் இருப்பதற்கான மாற்று வழியை இந்த தியானத்தினூடாகத்தான் நாம் இனங்காணலாம். அதாவது ஒன்றிலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்று நினைப்போம், ஆனால் அவற்றையே நினைத்து கொண்டிருப்பதால் எம்மால் விடுபட முடியாமல் இருக்கும். உதாரணமாக ஒரு சிறுவன் வீதியோரங்களில் உள்ள அழுக்கான உணவுகளை உண்டு வருகின்றார் என்று வைப்போம். அவரிடம் சென்று இது உடல் நலத்திற்கு கேடு, ஆரோக்கியமற்ற உணவை நீங்கள் உண்ணக்கூடாது என்று பல ஆலோசனைகள் நாம் வழங்கி அவரை தடுத்து நிறுத்த போனோம் என்று சொன்னால் அவர் உடனடியாக அதை தடுத்து நிறுத்த மாட்டார். காரணம், அவருக்கு வேறு வழி இல்லை, மாற்று வழி அவருக்கு தெரியாததால் அவர் அதனை உடனே நிறுத்த மாட்டார். ஆனால் வேறு யாராவது அவரிடம் சென்று நீங்கள் இந்த உணவகத்தில் இனி உண்ணலாம் என்று சொல்லி அவருக்கான ஏற்பாடுகளை செய்து கொடுத்தால் அவர் இனி அந்த முறையிலிருந்து விடுபட்டு அந்த நல்ல முறைக்கு செல்வார். அதே போல்தான் எமது சிந்தனைகள் வீணான எதிர்மறையானவற்றின் ஆதிக்கத்திற்குள் செல்லாமல் இருப்பதற்கு நாம் சாதகமானதை நாட வேண்டும். சாதகமானதை நாடி அதில் எமது சிந்தனைகளை ஒன்று குவிப்போமானால் நாம் இலகுவாகவே வீணான எதிர்மறையானவற்றிலிருந்து விடுபடுவோம். அதைத்தான் நாம் தியானம் என்று சொல்வோம். அதாவது உண்மையாகவே அந்த வீணான எதிர்மறையானவற்றிலிருந்து விடுபடுவதற்கான மாற்று வழியைத்தான் நாம் இந்த தியானத்தினூடாக கற்றுக் கொடுக்கின்றோம். அத்துடன் ஒரு வாகனத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அந்த வாகனத்திற்கு தரமான வாகனமாக இருக்கலாம், நன்றாக பெட்ரோல் அனைத்தும் அதற்கு இடப்பட்டுள்ளது. ஆனால் அந்த வாகனம் தனியாக இயங்காது. அந்த வாகனம் தனியாக இயங்கி ஏனைய வாகனங்களுடனோ அல்லது மரத்துடனோ மோதாமல் தானாக இயங்காது. ஏனென்று சொன்னால் அதற்கு ஒரு சாரதி வேண்டும். ஆனால் சாரதி இருந்தாலும் அவர் ஒரு நிதானமற்றவராக இருப்பார் என்று சொன்னால் அந்த வாகனம் அடிக்கடி விபத்துக்குள்ளாகும். அதே போல்தான் இந்த உடம்பு, அதாவது இந்த சரீரம் என்பது ஒரு சாரதியை கொண்டுள்ளது. உதாரணமாக சாரதி என்பவர் நமது ஆன்மா. அவர் நிதானமாக இல்லை என்று சொன்னால் இந்த சரீரமாகிய வாகனத்துக்கும் அடிக்கடி விபத்துக்கள் உண்டாகும். அவற்றை தான் நாம் டென்ஷன் ஆகுவது, அடிக்கடி பயப்படுவது, இது போன்ற உதாரணங்களை சொல்லலாம். இவைகளும் எமக்கு ஏற்படும் விபத்துக்களாகும். இவ்வாறு விபத்துக்கள் ஏற்படுவதால் உடல் ஆரோக்கியத்திற்கும் கேடுகள் வருகின்றது. அதாவது பல தொற்றாத நோய்களை பார்த்தீர்கள் என்று சொன்னால் மனம்தான் காரணம் என்று வைத்தியர்கள் கூறுவார்கள். ஏனென்றால் அனாவசியமான சிந்தனைகள் தான் இந்த உடல் ஆரோக்கியத்திற்கும் கேடுகளாக வருகின்றது. அதனால் தான் தற்காலத்தில் அதிகமானோர் அந்த தொற்றாத நோய்களுக்கு உள்ளாகின்றனர். அதனால் ஆயுட்காலம் குறைகின்றது. சிறு வயதினருக்கு கூட பல தொற்றாத நோய்கள் வருகின்றன. காரணம் மன வலிமை இல்லாத காரணம்தான். ஆகவே நாம் மன வலிமை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் தியானம் என்பது எமது வாழ்வில் மிக முக்கிய அம்சமாக வேண்டும். அது சிறுவர்களாக இருக்கலாம், பெரியவர்களாக இருக்கலாம், அனைவருக்கும் மிக முக்கியமான ஒரு விடயம். பலர் நினைப்பது இந்த தியான முறைகள், மன ஒருமைப்பாடு இவையெல்லாம் வயதானவர்களுக்கு மட்டும்தான் பொருந்தும் அவ்வாறு கூறுவார்கள். ஆனால் சிறு வயதினருக்கு கூட அது நிச்சயம் இந்த காலகட்டத்தில் அவசியமான ஒரு விடயம்.
ஆம், சகோதரி அவர்கள் சாதகமான எண்ணங்களை பற்றி கூறியிருந்தார். அதாவது சாதகமான எண்ணம் தான் நமது சந்தோஷத்திற்கான அடிப்படை. நமது எண்ணங்களை நாம் எவ்வாறு உருவாக்குகின்றோமோ அதுதான் எமது உடலிலும் தாக்கம் செலுத்தும். அதாவது எமது உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருப்பதற்கு நமது எண்ணங்கள் வீணானதாகவும் எதிர்மறையானதாகவும் இல்லாமல் இருக்க வேண்டும். அதற்கு நாம் சாதகமான எண்ணங்களை உருவாக்க வேண்டும். எவ்வாறு நாம் சாதகமான எண்ணங்களை உருவாக்குவது, எவ்வாறு இந்த வீணான எண்ணங்களை குறைத்து கொள்வது என்பதை பற்றி தான் நாம் அடுத்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். இதுவரை எங்களுடன் இணைந்திருந்து பொறுமையாக எங்களது கேள்விக்கு பதிலளித்த சகோதரி தர்மிதா அவர்களுக்கு நன்றி. இப்பொழுது நாம் அடுத்த பகுதிக்காக காத்து கொண்டிருக்கின்றோம். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நாங்கள் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக அனுபவங்களை மும்மொழிகளிலும் பெற்றுக்கொள்ள எமது யூடியூப் சேனல்களுடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.